முருகன் ரெண்டு கையில நாலு கையில ஆறு கையில கையில கிடையாது கேட்டவருக்கு கேட்டவரங்களே அல்ல நினைத்தவருக்கு நினைத்த வரத்தை விட அசீத்தமான நலன்களை வாரி வாரி வழங்கக்கூடியவர் அவர் பன்னெண்டு கையில கொடுப்பார் வாங்குறதுக்கு நமக்கு தான் ரெண்டு கை பத்தாரு வள்ளலாக அவர் வள்ளல்னா அம்மா சும்மா கிடையாது அவள் வள்ளி இவர் ஒன்னு கொடுத்தா அந்த அம்மா ரெண்டா கொடுங்க பாளா அப்படி கணவனும் மனைவியும் போட்டி போட்டுக்கிட்டு நமக்கு கொடுக்க தயாரா இருக்கிறாங்க வாங்குவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் அவரை நினைக்கணும் எப்படி நினைக்கணும் அரை நிமிஷமாவது நினைக்கணும் அரை நிமிஷம் எப்படி நினைக்கணும் எனக்கு கொடுப்பாரு எனக்கு கொடுப்பாரு எனக்கு கொடுப்பாருன்னு நினைக்க கூடாது முருகப்பெருமானை உள்ளம் உருகி அந்த உள்ளம் உருகுகிற போதே நமக்கு அப்படியே கண்களில் இருந்து ஆனந்த கண்ணீர் அப்படியே பெருகும் அந்த கண்ணீர்